புதிய உதயம் களம் காண தயார். அறுபதுக்கும் மேற்பட்ட சமுதாய கூட்டணி இன்று சென்னையில் ரகசிய ஆலோசனை கூட்டம். நாடார் சங்க தலைவர் சதீஷ்குமார் தலைமையில் அறுபதுக்கும் மேற்பட்ட சமுதாய கூட்டணி ஒன்றிணைந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட தீவிர ஆலோசனை. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் களம் காண ஏற்பாடுகள் தயார் என்று சதீஷ்குமார் தலைமையில் கூட்டமைப்பு தலைவர்கள் சூளுரை.
இன்று சென்னையில உங்களுடைய அனைத்து சமுதாய கூட்டமைப்பு சார்பாக தேர்தல் பற்றிய மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடந்ததாக கேள்விப்பட்டோம். அதை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்ல எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்று இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சென்னையில் எங்களுடைய மாநில நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நாங்கள் வர வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக முடிவு பண்ணியிருக்கிறோம். அந்த தேர்தலை நோக்கிய எங்களுடைய முதல் பயணத்தில் தேர்தல் பணிக்குழு ஒன்று இன்று அமைக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் தனித்து நின்று ஒரு பெரும்பான்மைக்கு வருவோங்கிற நம்பிக்கையோட மக்களை எங்களுடைய முன்னால் வைத்து அவர்களிடம் பணி செய்வதற்காக நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம். அதற்கான முதல் கூட்டமைப்பு கூட்டம் தான் இன்னைக்கு நடை நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று தேர்தல் பணிக்குழுவாக நியமிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ நீங்க தனியா நிக்கணுங்கிறதுக்கு உண்டான முக்கிய காரணம் என்ன?
தனியா நிற்கணுங்கிறன்னா இதுவரைக்கும் கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல நடந்த அரசியல் சம்பவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, எந்த தொகுதியா இருந்தாலும் அந்த தொகுதிகளில் அந்தந்த ஜாதியினருக்கு மட்டும்தான், பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஜாதியினருக்கோ அல்லது பணபலம் படைத்த ஜாதியினருக்கோ தான் தேர்தல் சீட்டு கொடுக்கப்பட்டது.
அப்ப நீங்க ஜாதியை முன்னிறுத்தி தான் இந்த எலெக்ஷனை சந்திக்க போறீங்களா?
கண்டிப்பா ஜாதியம் இல்லைன்னு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் தேர்தல் எந்த தேர்தலும் நடைபெறல.
இல்ல, ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லி தானே வந்து இப்போ அரசாங்கம், ஆளுகின்ற அரசாங்கமோ எல்லாருமே வந்து அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராகலாங்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி ஜாதிகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சமுதாயம் வந்து சமத்துவ சமுதாயம் உருவாக்கணும்னு அரசுகள் உருவாக்கணும். நீங்க ஜாதியை முன்னிறுத்தினீங்கன்னா இந்த எலெக்ஷன்ல வந்து ஜாதிய பிரிவினைகள் ஏற்படுமா ஏற்படாதா?
கண்டிப்பா இது நாள் வரைக்கும் ஐம்பது ஆண்டு காலமா நடந்த அரசியல் தலைவர்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? எதுக்காக பள்ளிக்கூடங்கள்ல ஜாதிய சான்று கேட்கறாங்க, அது இல்லாம ஜாதிய சான்று இல்லாம தமிழன் என்று கொடுக்கலாம, அது இல்லாம எதுக்காக ஜாதியம் என்று ஒவ்வொரு ஜாதியினருக்கும் சான்று கேட்டு அந்த ஜாதியினருக்கு தகுந்த மாதிரி.
அது வந்து இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை வந்து உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அரசு வந்து அந்த மாதிரியான நீங்க எந்த ஜாதி எந்த வகுப்பை சார்ந்தவர்கள்ங்கிற ஒரு பிரிவினையை கொண்டு வர்றாங்க. அதுக்கும் ஜாதியை முன்னிறுத்தி அரசியல் பண்றதுக்கு வந்து வேறுபாடு இருக்கு இல்லையா? இது ஜாதியை வந்து மேலும் முன்னிறுத்துற மாதிரி ஆகுதே.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டுச்சு, எக்கனாமிக்கலி வீக்கர் உள்ள
பத்து சதவீத இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல்ல நம்மளுடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் நம்முடைய அண்டை மாநிலங்கள்ல அது இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் அது வரவே இல்லையே.
பத்து சதவீதம் இட திட்டம் ஏன் தமிழ்நாட்டை ஏன் கொடுக்கல, ஏன் கொடுக்க மாட்டேன்?
ஏன் வரல? இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா நீங்க?
ஆமா, நாங்க நாங்க அது அதுக்காகத்தானே இந்த அமைப்பே வச்சிருக்கிறோம்.
இல்ல இந்த அமைப்பு மூலமா அதை பெற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இந்த அமைப்புக்கு இந்த இதுவரைக்கும் வந்த ஜாதி அமைப்புகள் எதுவுமே அரசியல்ல பெரு பெரிய ஒரு இடத்துக்கு வரல. அனைத்து சமுதாயத்தையும் இணைத்து நாங்க அரசியல் ஒரு நிலையான ஒரு இடத்துக்கு வரும்போது கண்டிப்பா இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடெல்லாம் எளிதாக பெற்றுவிடலாம்.
இல்ல இந்த தேர்தலை நோக்கி உங்களுடைய குறிக்கோள் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன? ஏன்னா இதுக்கு முன்னாடி தேர்தலில் இந்த மாதிரியான அமைப்புகள் எதுவும் பங்கு பெற்றதா எங்களுக்கு தெரியல. அப்ப இருபது இருபத்தி ஆறு மட்டுமே நீங்க நோக்கி பயணம் பண்ணும்போது ஏதோ ஒரு கட்சிகளை நோக்கி நீங்க உங்களுடைய பயத்தை உருவாக்குற மாதிரி எங்களுக்கு தோணுது.
இல்ல, பயம் வரணும்ல. அரசியல்வாதிகளுக்கு பயம் வந்தா மட்டும்தான் நீதி கிடைக்கும். அடுத்த கொஞ்சம் பயம் வரணும்.
அப்போ
ரெண்டாவது எங்களுடைய முக்கியத்துவம்னு பாத்தீங்கன்னா சில தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நானூறு ஜாதி மக்கள் இருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்ட ஜாதியினருக்கு மட்டும்தான் அரசியல் செல்வாக்கு, அரசியல் பதவி, எம்எல்ஏ பதவியோ கிடைக்கி. மற்ற ஜாதியினருக்கு, அதாவது கிட்டத்தட்ட குறிஞ்சின்னு சொல்லக்கூடிய குறவ சமுதாயத்தினருக்கோ இல்ல போயர் சமுதாயத்தினருக்கோ, இதே போல போல வடுகர் சமுதாயத்தினருக்கோ ஒட்டர் சமுதாயத்தினருக்கோ எந்த விதமான ஒரு கிட்டத்தட்ட சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய ஒரு ஐம்பது அறுபது அமைப்பு சொல்லலாம்.
இல்ல இப்போ உங்களுடைய தனி தனித்து நீங்க களம் காண போனேங்கிறது வந்து ஆளுகின்ற திமுக அரசை எதிர்த்தா, இல்ல இருக்கக்கூடிய அனைத்து திராவிட கட்சிகளை எதிர்த்தா, இல்ல தேசிய கட்சிகளை எதிர்த்து நீங்க களம் காண போறீங்களா?
நாங்க களம் காணுவது எங்களுக்கு யாரும் எதிரியா நாங்க நினைச்சு செய்யல. எங்களுடைய மக்களுக்கு நல்லது நடக்கணும், அதுக்கு நாங்க வந்தா நடக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எப்படி நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாதானே இது நடக்கும். உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வர்ற அளவுக்கு உங்களுக்கு அமைப்பு ஸ்ட்ரென்த்தா இருக்குதா?
அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் தொடர்ந்து இருக்கிறோம்.
இப்ப இந்த அமைப்புடைய செயல் திட்டங்கள் என்ன? இப்ப நீங்க ஆட்சிக்கு வர்றீங்க, இல்ல உங்களுடைய சார்பா நிக்கிறவங்க வந்து வேட்பாளரா தேர்ந்தெடுக்கப்படும் போது உங்களுடைய செயல் திட்டங்கள் என்ன? இது வரைக்கும் செய்யாத விஷயங்களை செய்யறோங்கிறீங்க, அதுக்கு என்னென்ன செயல் திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
முதல்ல நதிநீர் இணைப்பு. நதிநீர் இணைப்புனா கடல்ல கலக்க கலக்கக்கூடிய அனைத்து தண்ணீரையும் மேல்மட்டத்தில் இருந்து, அதாவது மலைப்பிரதேசங்களிலேயே ஒருங்கிணைத்து அதை ஒன்றிணைத்து ஒரு அருவி தண்ணீரை வந்து இன்னொரு ஆற்றுக்கு மாற்றி
அது பல மாநிலங்களுடைய ஒருங்கிணைப்பா தானே இருக்கும். ஒரு மாநிலத்துல மட்டும் அதை செய்ய முடியாது.
தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதை முதல்ல செய்வோமே, அடுத்தாப்புல தேசியத்துக்கு போவோம், முதல்ல நம்ம நாட்டுல செய்வோமே. இப்ப பாத்தீங்கன்னா தாமிரபரணி ஆறா இருக்கட்டும், காவேரி ஆறா இருக்கட்டும், அதுல எத்தனையோ டிஎம்சி தண்ணீர் போய் கடல்ல வீணா வீணா கலந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் காமராஜர் ஆட்சிக்கு பிறகு எந்த ஒரு அணையும் கட்டப்பட்ட மாதிரி தெரியல. ஒன்பது அணைகள் அவர் கட்டினாரு, அதுக்கப்புறம் யாரும் எதுவும் செய்யல. அதை நாம முன்னிட்டு கொண்டு போவோம்.
எந்த மாதிரியான அமைப்பு, அதாவது ஜாதிய ரீதியான அமைப்புகள் மட்டுமா, அரசியல் கட்சிகளா இருக்கிறீங்களா? எப்படி உங்களுடைய அரசியல் முன்னேற்றம் வந்து வருது? தேர்தலை நோக்கி உங்களுடைய பயணம் எப்படியா இருக்குது?
கிட்டத்தட்ட எங்கிட்ட அறுபத்தி மூணு சமுதாய அமைப்புகள், பதினேழு இந்து சமுதாய அமைப்புகள், ஒரு முஸ்த முகமதிய சமுதாய அமைப்பு, இரண்டு கிறிஸ்தவ சமுதாய மக்களுடைய அமைப்பு எங்களுடைய இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த கட்டமைப்பை ஒருங்கிணைத்து, இது எல்லாமே தனித்தனியா ஒரு அறுபது சம அறுபத்தி மூணு சமுதாயம் இருக்குன்னா அவங்க ஒவ்வொரு ஜாதியினருக்கும் ஒவ்வொரு சமுதாயமும் ஒவ்வொரு அமைப்பு வச்சிருக்காங்க. இந்த அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு ஒன்றுபட்ட ஒரு சமுதாயமா இதை மாற்றணும். கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால ஜாதியமே இல்லாம இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரணுங்கிறதுக்காக ஜாதியத்தையே கையில் எடுத்து நாங்க இந்த செயலை செய்து செய்துட்டு
நன்றி. உங்களுடைய இவ்வளவு நேரம் உங்களுடைய அந்த பொறுமையான பதிலுக்கும் தெளிவான பதிலுக்கும் நன்றி. மேலும் உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேறுவதற்கு இந்த வருகின்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய அமைப்பு வெற்றி காண எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி.